தங்கம் தங்க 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 தர தங்க தர, நீ அதை பண்ண, கால் பண்ணு, கால் ஆன் பண்ணு, கால் ஆன் பண்ணு.
காலானா?
ஆமா, கால் ஆன் பண்ணு, கால் ஆன் பண்ணு.
பண்றேன்.
ஓ, என்னையா பண்ற?
கால் ஆன் பண்ண சொன்னீங்களே.
ஐயோ ஐயோ, அப்புறம் கால்ல ஆன் பண்றேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
நாம்
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எல்லாம் ஒரு மீன். ஏன் வயிறு தெரியுமா? வஞ்சிர மீன்.
அண்ணே வஞ்சிர போதுனே உண்மையிலேயே வான ஓடிடும்.
ஓ, நீ அப்படி வரியா?
அப்படியே கொஞ்சம்னா கொஞ்சம் மீன்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
அண்ணா அண்ணா அண்ணா, வாந்தி வருதுடா, ப்ளீஸ்.
என்னடா வாந்தி வருதா?
ஆமா.
ஏய்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
மதுரை முத்தான க்ளோஸா பார்த்து வாந்தி வருதுன்னு தைரியமா சொல்றேன். என்ன வேணும்?
முழு மீனுனே, முழு மீனு.
என்ன பண்ணும்?
அவ்வளவு பெருசா எனக்கு வேணாம்.
சரி, வெட்டி தரவா?
பாதி பாதி பாதி.
இந்த அவர்தான் வெட்டுவாரு.
பாதி முன்பக்கமா பின்பக்கமா?
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
பல்லோட குடுத்துருக்காங்க. பல்லு, அது பல்லு என்ன சாதா பல்லு இல்ல, முள்ளு முள்ளு பல்லு. கடையில இது கடையில கேட்டா கூட மீன் வந்து ஃப்ரெஷ்ஷா கொடுப்பாங்க. இங்க வந்து தான் வந்து முழு மீனா குடுக்குறாங்க, அது பல்லோட குடுக்குறாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
யார் கேட்டா இன்னொன்னு வேணாமா?
ஐயோ, இது நம்மள வேலை பண்ணிட்டேன்னா வேற நான் செம கோவத்துல வருது என்ன. சரி போடு, அவன் மூஞ்சி பார்த்தா கோவம் வருது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பேர் என்ன? சுட்ட கோழி தானடா?
சுட்ட கோழிலாம் இல்ல, நாங்க காசு குத்து வாங்கின கோழி.
முடியல முடியல.
ஏய் நீ எதுக்கு பிரேக் பண்றடா? செல்லோ பிரேக் பண்ணாத. நீ என்ன அப்படி அப்படி எதுக்கு பண்ற? Don't do this குத்தி குத்தி ஃபை.
ஓகே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.